வேலுசாமி, சூலூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 1969லிருந்து 70 வரை நான் SLC படித்தேன். என்னுடைய படிக்கும் பொழுது என்னுடைய பல்லூரி தோழர்கள் நடிகரும் தயாரிப்பாளர் இருந்த மணிவண்ணன் என்னோடு பள்ளியில் படித்தவர். நானாக ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவராக இருந்தேன். புதுமுக வகுப்பு திருப்பூரில் படித்தேன். 74, 74இல் கோயம்புத்தூர் அரசு கல்லூரியில் படித்தேன். பொறிய ஜாகிரபி படித்தேன். அதுக்கு பின்னர் நான் பொது வாழ்வில் இருந்து கொண்டே 82, 85இல் சட்டக்கல்லூரியில் படித்து சட்டம் பெற்றேன். அதுக்கு பின்னர் MA political science படித்தேன். அதில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்று இப்பொழுது கடந்த 6 மாதத்துக்கு முன்னர் நொய்யல் நதிநீரும் சுற்றுச்சூழல் அமைப்பும் எடுக்கக்கூடிய நடவடிக்கை பற்றி ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதி நான் இப்பொழுது டாக்டர் பட்டம் பெற்றேன். இதுக்கெல்லாம் வித்திட்டது இந்த பள்ளி, இந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கள், என்னுடைய சக தோழர்கள் என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்கிறேன். இப்பொழுது இந்த பள்ளி 100 ஆண்டுகள் துவங்கி 100 ஆண்டுகள் ஆகிவிட்டது. சூலூர் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு மண். இங்கு இருக்கிறவர்கள் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு, அரசியலுக்கு அப்பாற்பட்டு பொது சேவை செய்யக்கூடிய நற்குணம் கொண்ட ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பகுதி சூலூர். இந்த பள்ளி ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நூற்றாண்டு விழாவை இன்று வருகின்ற 12ஆம் தேதி இன்று துவக்க நாளாக துவங்க இருக்கின்றது. அடுத்த ஆண்டு இதே ஜூன் 12 அன்று நூற்றாண்டு விழா நடக்கின்ற சூழ்நிலையில் இந்த பள்ளியில் படித்தவர்கள் உலகளவிலே பல்வேறு துறையிலே வல்லுநராகவும் தொழில் வியாபாரத்திலும் சிறப்பாக வளர்ந்து வருகிறார்கள். ஒவ்வொருவருக்கும் தாய் வீடு போல இந்த பள்ளியை அரசு ஆண்கள் சூலூர் மேல்நிலைப்பள்ளி படித்தவர்கள் அவர்கள் பல்வேறு வல்லவர்களாக உருவாக்குகிறது. உலகளவில் இருக்கின்ற மாணவ செல்வங்கள் எல்லாம் தான் பிறந்த தாய் வீடு போல் இருக்கக்கூடிய நம்மை கல்வியிலும் அதே போன்று பண்பாட்டிலும் கலாச்சாரத்திலும் உருவாக்கி அறிவாளியாக உருவாக்கிய இந்த மண் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி சூலூர். அதில் இருக்கின்ற முன்னாள் மாணவர்கள் இந்த ஓராண்டுகளுக்குள் தன்னுடைய பங்காக வருங்கால சந்ததிக்கு நாம் படித்த பள்ளிக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு, ஏதாவது செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு உலகளவில் இருக்கின்ற மாணவ செல்வங்கள், இதில் பயின்றவர்கள் அதை செய்ய வேண்டியதற்காகத்தான் வருகின்ற 12ஆம் தேதி அன்று முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய தலைவர் பெருமைக்குரிய நடிகர் சிவகுமார் அவருடைய தலைமையில் 18 ஆண்டு காலமாக ஆடிட்டோரியம், லைப்ரரி போன்ற தேவையான அடிப்படை தேவைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த நூற்றாண்டு விழாவில் அதனுடைய முன்னாள் தலைவர் நடிகர் சிவகுமார் அவருடைய தலைமையிலும் அவருடைய புதல்வன் கார்த்திக் அவர்களும் கலந்து இங்கு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த நேரத்தில் இந்த பள்ளிக்கு நம்மால் எதை செய்ய முடியும், நூற்றாண்டு விழா காணக்கூடிய இந்த பள்ளி உலகளவிலே என்று பெயர் வருகின்ற அளவுக்கு இந்த வருகின்ற தலைமுறைக்கு நாம் ஏதாவது ஒன்று இந்த பள்ளியில் கட்டிடத்தை அல்லது ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு மாணவ செல்வங்கள் எல்லாம் இணைந்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இந்த நூற்றாண்டு விழா துவக்க நாள் வருகின்ற 12ஆம் தேதியிலிருந்து அடுத்த 12ஆம் தேதி வரை இந்த பள்ளியில் படித்துடைய மாணவ செல்வங்கள் இந்த நூற்றாண்டு விழாவில் அவரவர்களோடு படித்த பள்ளியில் பயின்ற சக மாணவர்களுக்கு எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, தொடர்பு கொண்டு நாம் ஒருங்கிணைந்து எல்லோரும் ஒரு நாள் சந்திப்போம் என்ற அளவிலே இந்த முதல் நாள் நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நிறைவு விழாவிலும் கலந்து கொள்ள வேண்டும். இந்த ஓராண்டு காலமாக நாம் எத்தனை பணி இருந்தாலும் இந்த பள்ளிக்கு ஏதாவது செய்ய வேண்டும், அதில் இருக்கின்ற தொடர்பு கொள்ளக்கூடிய மாணவ செல்வங்களை இணைத்து செய்ய வேண்டும் என்ற உணர்வோடு மாணவ செல்வங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.